அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஏழு நாட்களுக்குள் நமது மிகப்பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தரக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய துவாக்கள் கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே சொல்வீங்க. இதுவரை என்னுடைய துவா கபூல் ஆனதே கிடையாது, என்னுடைய எந்த துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கலை, எனது தேவை எதுவுமே நிறைவேறலை அப்படின்னு சொல்லி கண்ணீரோட வாழக்கூடியவங்க எல்லோருமே இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு, என்னுடைய துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு எல்லோருமே சொல்வீங்க. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு அமல். இன்றைக்கு நம்ம எல்லோருமே மிகப்பெரிய தேவைகளோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எனக்கு நோய் நல்லாகணும், எனக்கு பணம் தேவையாக இருக்குது, அது எனக்கு கிடைக்கணும், கடன் இருக்குது, அது எங்களுக்கு தீரணும், இன்னும் கஷ்டம் கவலைகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குது, அது நீங்கணும், இன்னும் ஒரு வீடு கட்டணும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இன்னும் திருமணம் நடைபெறணும், இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய தேவைகளோடு தான் நம்ம எல்லோருமே வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அல்லாஹுவும் அவனது தூதரும் சொன்ன ஒரு மிகச்சிறப்பான ஒரு வழியை மட்டும் நம்ம செய்யறதே கிடையாது. அதுதான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம இம்மை மறுமை தொடர்பான எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் வழங்காமல் இருக்க மாட்டான் அப்படின்னு நமது நபி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தது. அல்லாஹும் தனது திருக்குர்ஆன்ல சொல்கிறான், இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தொழுங்க அப்படின்னு. இன்னும் அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான் கீழே இறங்கி வந்து என்னுடைய அடியான் என்ன கேட்குறானோ அதை நான் கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். எனவே இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு துவா கபூல் ஆகிறதுக்கு, அல்லாஹுவோட பேசுறதுக்கு நமக்கு அல்லாஹுவே ஒரு சிறப்பான நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். நம்ம அந்த நேரத்தை நம்ம தவற விடாமல் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இரு உலக வாழ்வுமே நமக்கு வெற்றியானதாக மட்டும்தான் இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் தொழுகிறத வழக்கமாக்கிக்கோங்க. சிரமமாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நாள் நீங்கள் தொழுதுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளெல்லாம் நீங்கள் பாருங்கள். அந்த வேலைகளில் அல்லாஹ் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கான், உங்களுக்குள்ளேயே எவ்வளவு மாற்றத்தை கொடுத்துருக்குறான், உங்களை பார்த்து எல்லோருமே எவ்வளோ மதிக்கிறாங்க, கண்ணியமாக நடத்துகிறாங்க, எல்லாரும் உங்கள் மேலே எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க, உங்களுடைய உள்ளம் எவ்வளவு நிம்மதியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் ஏழு நாட்கள் தொடர்ந்து தொழுது, அந்த தொழுகைக்கு பிறகு இந்த சிறப்பான திக்ரை மட்டும் நீங்கள் இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான்.
அந்த சிறப்பான திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற இந்த சிறந்த திக்ரை, அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல்ல, கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனான, இன்னும் கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனான அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு அப்படிங்கிற இந்த சிறந்த பெயரை, இந்த சிறந்த திக்ரை எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை நீங்கள் தொடர்ந்து இதே போல் ஏழு நாட்கள் தஹஜ்ஜத் தொழுகையை முடிச்சுட்டு அதற்கு பிறகு எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை நீங்கள் இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் அழுது கேளுங்க. ஏன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகையே மிகச்சிறப்பான தொழுகை. அதற்கே அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான், நம்ம என்ன கேட்டாலும் கபூலாக்கி தர்றான். ஏன்னா அந்த நேரம் அப்படி ஒரு மகத்தான நேரம், அல்லாஹ் கொடுத்த அற்புதமான நேரம். அதுலேயும் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற இந்த பெயரை கொண்ட இந்த திக்ரை, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை எதையுமே இதை கொண்டு தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தையை நம்ம திக்ரு செஞ்சுட்டு, அதுவும் தஹஜ்ஜத்தில் அல்லாஹ்விடத்தில் அழுது கேட்டால் நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு பிரச்சனை தான் இருக்குது, அதுதான் தீரணும்னு இல்லை, நம்ம ஆசைப்படுற எல்லா விஷயங்களுமே இதை கொண்டு நம்ம கேட்க முடியும். ஏன்னா அல்லாஹ் பிரச்சனைனா மட்டும் என்கிட்ட வாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறதில்ல. எது வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, சந்தோஷம்னாலும் கேளுங்க, கஷ்டம்னாலும் கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கன்னு சொல்கிறான். அதனால் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் சொல்லலாம். அது பெருசாக எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இருக்கட்டும், அல்லாஹ் நாடிட்டான்னா உடனே நமக்கு அது கபூல் ஆகும். ஏழையாக இருக்கிறவங்க, அல்லாஹ்வே எனக்கு நிறைய பணத்தை கொடு, பெரிய மாளிகை மாதிரி ஒரு வீட்டில் வாழணுண்டா அல்லாஹ் அப்படின்னு கேட்டாலும் அல்லாஹ் நாடனா கண்டிப்பாக அது நடந்துரும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை, உங்களோட ஆசை அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்குறத நீங்கள் விட்டுறாதீங்க. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள், இன்னும் கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் இந்த சிறப்பான திக்ரை இந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது இன்னும் மிகுந்த ஒரு அமலாக நமக்கு இருக்கும். இன்னும் வெகு விரைவாக நமக்கு அது கபூலாகும். இன்னும் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை நீங்கள் தொழும்போது நீங்கள் ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நஃபிலான தொழுகை. ஆனால் ஐவேளை தொழுகை நமக்கு கடமையானது. அதை விட்டுட்டு நம்ம இதை மட்டும் நம்ம செய்யக்கூடாது. அதனால் ஐவேளை தொழுகை இந்த ஏழு நாட்கள் கலா இல்லாமல் தொழுதுட்டு இந்த தஹஜ்ஜத்தோட தொழுகையை தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முழுக்க இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை நீங்கள் விடமாட்டீங்க. ஏன்னா இந்த தஹஜ்ஜத்தில் அவ்வளோ ஒரு மன நிம்மதியை, மன நிறைவை, மகிழ்ச்சியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் உயிருள்ள வரைக்கும் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நீங்கள் விடவே மாட்டீங்க.
இன்னும் யாருக்கெல்லாம் இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நிறைவு செய்யறதுக்கு அல்லாஹ் வழக்கமாக்குறானோ அவங்க எல்லோருமே அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நிறைவு செய்யறதுக்கு நிறைய பலன்கள் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதில் நிறைய விதமான பலன்கள் இந்த உலகத்தினுடையது தான். இந்த உலகத்தில் தான் நமக்கு நிறைய தேவைகள் பூர்த்தியாகுது. அதில் மிக முக்கியமானது நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகிறது. இன்னும் ஏராளமான நம்ம நினைத்து பார்க்க முடியாத சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் மறுமையில் அல்லாஹ் எல்லை இல்லாத அளவுக்கு நம்ம நினைச்சு பார்க்காத அளவுக்கு சிறப்புகளையும் அங்கேயும் கொடுக்குறான். இன்னும் கபூரில் நமக்கு ஒளி கிடைக்குது. கபூரில் எந்த விதமான வேதனையுமே இருக்காது. இன்னும் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுகிறவங்களுக்கு இந்த உலகத்திலேயே தனி சிறப்பு இருக்கும். இதுவரைக்கும் நம்மளை யாருமே மதிக்கலை, யாருமே நம்ம மேலே அன்பு காட்டலைனாலும் இந்த தொழுகையை நீங்கள் தொடர்ந்து தொழும்போது கண்டிப்பாக உங்களை எல்லாருமே மதிப்பாங்க, கண்ணியத்தோடு நடத்துவாங்க. நீங்களே பேசலைனாலும் அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு இருக்குது இந்த தஹஜ்ஜத் தொழுகையில். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் நீங்கும், நம்முடைய பிரச்சனைகள் தூரமாகும், நமக்கு எந்த விதமான கஷ்டமுமே இருக்காது. கண்ணீர் விலகும். முதல்ல எப்போதுமே சில நபர்கள் எல்லாருமே கண்ணீரோடவே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லோருக்குமே அருமருந்து அப்படின்னா இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய இந்த சிறப்பான தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து இரு உலகிலும் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய அருட்கொடைகளையும் நியமத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறிய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.